கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது நடுநாட்டு தலத்தில் மூன்றாவது தலம், திருக்கூடலையாற்றூர் அப்படின்ற தலம். இந்த தலங்கள் எல்லாம் நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில தரிசிச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தைங்க இருப்பாங்க, படிக்கிற வயசில் பள்ளியோ கல்லூரியோ பிறந்த குழந்தையோ. அப்படி குழந்தைகள் ஞானம் தேவை, கல்வியில் நல்லா வளர்ச்சி தேவை அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் வரவேண்டிய தலம் தான் இந்த தலம். இது சுந்தரரால் மட்டும்தான் பாடல் பெற்ற தலம். சுந்தரர் இந்த இடத்துலலாம் வந்திருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த இன்னும் ரெண்டு மூணு தலத்தில் நம்ம ரொம்பவே தரிசிக்க இருக்க போகிறது சுந்தரர் பிறந்த திருநாவலூர். நாவுக்கரசர் பிறந்த தலம் தேவார பாடல் பெற்ற தலம் கிடையாது. ஏன்னா நாவுக்கரசர் வயிற்று வலி வந்து முதல் முதல்ல திரு அதிகை வீரட்டானம், அதுவுமே இன்னும் ரெண்டு மூணு தலங்களில் பார்க்க போகிறோம். அதுதான் தேவார பாடல் பெற்ற தலம். ஆனால் சுந்தரர் பிறந்தது சடையனார், இசைஞானியார் இவர்கள் இருவர்களுக்கும் திருமகனாக அவதரித்தார் இல்லையா சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பிறந்த அந்த திருநாவலூர் தலம் பக்கத்தில். அதனால் நடுநாட்டில் பல தலங்களை சுந்தரர் வந்து சுற்றி பார்த்து அழகாக இறைவன் மீது பாமாலை பாட வாய்ப்பு இருக்குது. எப்படி சீர்காழி சுற்றி உள்ள தலங்கள் எல்லாம் சம்பந்த பெருந்தகை போயிருக்கார், அது மாதிரி இது இதுதான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இங்கே வந்து சுந்தரர் ரொம்பவே அழகாக திருப்பாட்டு பாடினார். ஏ சரி, இந்த தலத்துக்கு நாங்கள் எப்படி வர்றது? சிதம்பரம் கோயில் என்று போற்றக்கூடிய அந்த தலத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் இந்த தலத்தை நாம் வந்து அடையலாம். சரி, இறைவன் பெயர் என்ன? ஆடல் வல்லானாக இருக்கின்றார், நர்த்தன வல்லபேஸ்வரர். இதுதான் இறைவனுடைய பெயர், நர்த்தன வல்லபேஸ்வரர்னா அப்போ யாருக்கு எங்கேயோ நடனமாடி காமிச்சிருக்காரானா? ஆமா, இந்த இடத்துல பிரம்மனும் சரஸ்வதியும் வந்து இறைவனை வணங்கி உங்களுடைய திருநடனத்தை காண ஆசைப்படுகின்றோம்னு கேட்கிறார்கள். எப்படி சிதம்பரத்துல ஆனந்த நடனமோ அதுபோல பிரம்மனும் சரஸ்வதியும் விஜயம் செய்து உங்க நடனத்தை பார்க்கணும்னு கேட்டதால அவர்களுக்கு நடனமாடினான் இறைவன். அதனால இறைவனுடைய நாமம் நர்த்தன வல்லபேஸ்வரர். இறைவியின் நாமம் என்ன? கல்லால மரம் இதனுடைய தலவிருட்சம், பக்கத்திலே வெள்ளாறு இருக்கு, இது தீர்த்தம். இந்த இடத்துல பொதுவாக ஒரு அம்பாள் சன்னதி தான் இருக்கும். ஆனால் சில ஆலயங்களில் இரண்டு அம்பிகைகள் சன்னதி இருக்கும். அது போல இந்த இடத்துல ஞானசக்தி பராசக்தின்னு இரண்டு அம்பாள் சன்னதி இருக்கு. இதுல என்ன அழகுனா, ஞான சக்தியினுடைய சன்னதிக்கு போனோம்னா குங்குமத்தை பிரசாதமா கொடுக்குறாங்க. அதே பராசக்தியினுடைய சன்னதிக்கு போகும்பொழுது விபூதியை தான் நமக்கு பிரசாதமா தராங்க. மந்திரமாவது நீருன்னு பராசக்தி நமக்கு தரா. பராசக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது சாக்தத்துல அவளே முதலில் தோன்றியவள் அப்படின்றது தான் சாக்த வழிபாடு. எப்படி சைவத்திற்கு முதலான தெய்வம் இறைவன் சிவனோ, சாக்தத்திற்கு முதல் யார் என்றால் பராசக்தி. அவள்தான் ருத்ரனையே தோற்றுவித்தாள் அப்படின்றது தான் அவர்களுடைய நம்பிக்கை. அதனால பராசக்தி தான் சர்வம் என்பதால் அவளுடைய திருச்சன்னதியில் திருநீறு தான் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இன்னொரு விசேஷம், பிரம்மன் சரஸ்வதியும் தொடர்பு கொண்ட கோயில். இங்கே அவர்கள் ஆனந்தமாக நடனத்தை கண்டு களிப்புற்றதால் இங்க கல்வியில் மேன்மை பெறுவோர் எல்லாரும் வரணும். அது மட்டும் இல்லை, மறதி வியாதி யாருக்கெல்லாம் வருதோ அந்த மறதி வியாதியிலிருந்து தன்னை விடுபடுத்தி கொள்ள வரவேண்டிய தலம் இந்த தலம். அகத்தியர் எப்பேற்பட்ட மகரிஷி, அவர் வந்தாராம். அவர் வந்து எனக்கான எந்த கற்ற கல்விகளோ வேதங்களோ உபனிஷத்தோ நான் மறக்கக்கூடாது அப்படின்னு இறைவனிடம் வேண்டிய தலம் இந்த தலம். ஒரு சில தலங்களில் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனுக்கு சன்னதி உண்டு. வெகு சில தலங்களில் அது போல யமதர்மன் அருள் பாலிப்பார். திரு பைஞ்சிலி அப்படின்ற இடத்துல தான் யமதர்மன் மறு உருவு பெற்றார். திருக்கடையூர்ல கால சம்ஹாரமூர்த்தியா மாறினார். அது போல ஸ்ரீவாஞ்சியத்துல யமதர்மனுக்கு சன்னதி உண்டு. இதெல்லாம் நம்ம பயணத்துல பார்த்தோம். இந்த இடத்துல சித்திரகுப்தன் தன்னுடைய கணக்கு வழக்கெல்லாம் நான் சரியா எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வல்லபேஸ்வரரை வணங்குகின்றார். அதனால இந்த தலம் வந்தா சித்த அதாவது சித்திரகுப்தனையும் பார்த்து நாம் வழிபாடு செய்யலாம். அகத்தியருக்கு வந்து மகாலட்சுமியே தன்னுடைய மகளாக வர வேண்டும்னு ஆசை. அதனால இறைவனிடம் வேண்ட அங்கு இருந்த மணி முத்தாற்றில் அழகான தாமரை, அவ யாரு? செந்தாமரை மீது வருபவள் இல்லையா மகாலட்சுமி. அந்த தாமரை மீது அப்படியே குழந்தை விளையாடுவதை கண்டார். ரொம்ப இறைவன் சிவன் அருளால் இந்த குழந்தை கிடைத்தது. மகாலட்சுமியை குழந்தையாக தாமரையிலிருந்து எடுத்து அப்படியே அரவணைத்து, அம்புஜம்னா தாமரை வடமொழியில், தாமரையிலிருந்து வந்ததால் அவளுக்கு அம்புஜவல்லி அப்படின்ற பெயரெடுத்து வளர்த்தார். யாரு? நம்முடைய அகத்திய முனி. இப்படி பல பல அற்புதங்களை கொண்டது. முக்கியமா எந்த கலையும் கல்வி கற்றலும் மறக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த தலத்திற்கு வரணும். எவ்வளோ அழகான பெயர் பாருங்க, வல்லபேஸ்வரர். அதுவும் நர்த்தன வல்லபேஸ்வரர். ஞானசக்தி பராசக்தி. எவ்வளவு தேவார பாடல் பெற்ற தலங்களை நம்ம பார்த்துருக்கோம் தெரியாது. ஆனால் அடுத்த தடவை சிதம்பரமோ அல்லது நடுநாட்டு தலமோ திருநாவலூரோ இங்கெல்லாம் போகும் பொழுது கண்டிப்பாக நாம் வந்து தரிசனம் செய்து குழந்தைக்கான அந்த மறதிகள் இல்லாமல் அவர்கள் கல்வியில் மேன்மை பெற வரவேண்டிய ஆலயம் இந்த ஆலயம். கல்லாலமலம் தரவிருட்சமா இருக்கு. ஞானசக்தி பராசக்தியோடு அருள் பாலிக்கும் நர்த்தன வல்லபேஸ்வரர் நமக்கு எல்லா வளத்தையும் நல்குவாராக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.